முருகா முருகா, எல்லாம் உன் குத்தம், பாவம் குத்தம். உனக்கு வள்ளி ஒரு பக்கம், தெய்வான மறு பக்கம். உன்கிட்ட நியாயம் கேட்டா எப்படி கிடைக்கும்? ஐயோ, எனக்கு கையோ ஓடல, காலோ ஓடல. வைரமா வாடி வா. நீ எப்ப வருவாய் எப்ப வருவாய்ன்னு நினைச்ச நேரமெல்லாம் வராம இப்ப வரியேன்னு நினைச்சுருக வந்திருக்கியே.
தங்கம், இந்தாடி மஞ்சள்.
இது சாதாரண மஞ்சள் இல்ல, காசி மஞ்சள், ராசி மஞ்சள், ஆசி மஞ்சளும் கூட. தினமும் தேய்ச்சி குளி, சீக்கிரம் பொஞ்சியாதி ஆகலாம், புள்ள கொட்டி பெறலாம். இது நான் தந்த மஞ்சள், எனக்கே திருப்பி தர்றியா?
எனக்கு பூச நேரம் இல்லடி. அவருக்கும் எனக்கும் ஏற்பட்ட பூசலே இன்னும் தீராதப்போ மஞ்சள் பூச எவளுக்கடி மனசு வரும்? இது சாதாரண மஞ்சள் இல்லை, காசி மஞ்சள், ராசி மஞ்சள், ஆசி மஞ்சளும் கூட. இத பூசிக்கிட்டா சீக்கிரம் பொஞ்சாதி ஆகலாம், புள்ள குட்டிங்க பெறலாம்.
நான் தந்த பாட்டுக்கு நீ ஒரு ராகம் பாடுறியா?
தாளம் மாறி போச்சு, ராகமும் மாறி போச்சு. ஆனா பாட்டு அதே பாட்டு தாண்டி. உனக்கு நான் மாப்பிள்ளை பாக்குறேன், பொண்ணு வீட்டுக்கு ஒரே சொந்தக்காரியா இருந்து உன்னை வழி அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னேனே, அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிடுச்சுடி.
வைரம், நீ என்ன சொல்ற?
நானும் வாழாம அவரும் வாழாம இருந்து யாருக்கடி லாபம்? அவரு பிடிவாதத்தை மாத்தவே மாட்டாரு.
இத பாரு, எரியற விறக கொஞ்சம் இழுத்து வச்சுட்டா கொதிக்கிற பால் தானே அடங்கிடும்.
நான் அப்படி செய்யலையேடி. மேல ரெண்டு விறக எடுத்து வச்சுட்டு சீக்கிரமா பால் கொதிக்கணும்னு பேராசைப்பட்டு பாலே பொங்கிடுச்சு. மீதி இருக்கிற பாலும் தீஞ்சு போயிடாம உன் வீட்டு அடுப்ப மூட்டுடி.
உன் கண்ணீர் பட்டு பட்டு என் வீட்டு விறகு ஈர விறகா போச்சுடு. எடுத்து வச்சா எரியாது.
நான் பார்த்த மாப்பிள்ளை உனக்கு பிடிக்கலையா?
ஐயோ, தாழம் குடைக்கே மாணிக்க ஆனாரு, இந்த நாய் குடைக்கா குறைஞ்சு போவாரு.
அப்புறம் ஏன் யோசிக்கிற?
செந்தூர வாழாம செங்கல் வாழ்றதா, வைரக்கல் அழுதிருக்க கூழாங்கல் சிரிக்கிறதா?
உன்னை பத்தி நீயே ஏன் தாழ்வா நினைக்கிற? எனக்கு சொத்து சுகம் எதுவுமே வேண்டாம், அவர் இருந்தா போதும். எங்க வாழ்க்கையில நீ பங்கெடுக்கலைன்னா மொத்தமும் மோசம் போயிடும்.
நீ சொன்ன அத்தனையும் நான் இருந்தா தானே நடக்கும். நானே போயிட்டா?
நிறுத்தடி. நீ இல்லாம போறதுனால அவரு வாழ போறாரா? தங்கம், அன்னைக்கு கோயில் வாசல்ல நான் முடிக்க தெரியாம தவிச்ச கோலத்தை நீதானே முடிச்சு கொடுத்த. இதையும் நீ தாண்டி முடிச்சு கொடுக்கணும். இதோ பாரு, என் கையில மருதாணி இருக்கணும்னா நீ அவருக்கு மணமாலை சூட்டணும். என் கழுத்துல இருந்து மாங்கல்யம் இறங்காம இருக்கணும்னா உன் கழுத்துல மாங்கல்யம் ஏறணும். வாழாவெட்டி-னு பேர் எடுத்துக்கிறேன், ஆனா விதவைன்னு மட்டும் பேர் எடுக்க வச்சிடாதடி, வச்சிடாத.
அம்மா தாயே, அண்ணன் பிச்சை தாயே, அம்மா தாயே, ஒரு பிடி சாதம் போடுங்க தாயே.
ஏன்பா இங்க நானே பிச்சை, நீ வேறயா? ஏம்மா இப்பதானே சாப்பிட உக்காந்த, அவ்வளவுத்தையும் போட்டியே, நீ சாப்பிடவே இல்லையா?
அவர் போனதுல இருந்து எனக்கு பசியும் எடுக்கல, ருசியும் தெரியல.
தங்கம் பிச்சை
யாரு? பிச்சையாம் பிச்சை, கண்ணு ரெண்டும் மொச்ச.
வைரம் மாணிக்கத்துக்காக இதை கொடுத்துட்டு வர சொல்லுச்சு.
எனக்கு ஒண்ணும் இல்லையா?
உனக்கு தான் மாணிக்கத்தையே கொடுத்துருக்குதே. சரி சரி, இதை எடுத்து வச்சுட்டு கொடு.
தங்கம், அதை வாங்காத. டேய், எடுத்துட்டு போடா.
ஏன்டா அதை இப்படி வெறுக்கிற? அந்த அளவுக்கு அது என்னடா தப்பு செஞ்சது?
அவ படிச்சவங்கிற திமிர்ல என்ன எதிர்த்து பேசுறா, இலக்காரமா பேசுறா, சொத்தையெல்லாம் எழுதி வாங்கிட்டான். இதை விட என்னடா செய்யணும்?
ஏய், உன் மனசை தொட்டு பேசுறா, நீ பேசுறது உனக்கே உண்மைன்னு படுதா?
ஆமா, நீ போ.
சரி அதான் போகட்டும், தங்கத்தை கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வாடா.
எப்ப வர்றதுன்னு எனக்கு தெரியும், நீ போ.
டேய், எனக்கு ஒன்னு ஆயிட்டா நீ வரமாட்டியா?
நீ தான் குத்துக்கல்லு மாதிரி இருக்கேடா, அப்ப பாத்துக்கலாம், நீ போ.
அப்படியா? சரி தங்கம் வர்றம்மா.
என்னங்க?
என்ன என்னங்க, நமக்கு உண்டான சாப்பாட்டை எடுத்து வை.
உங்களை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. உங்களுக்கு பிறக்க போற பிள்ளையும் பிடிவாதமா பிறந்துட்டா என்ன செய்யறது?
என்னது, எனக்கு பிறகு போற பிள்ளையா?
பின்ன இல்லையா? எல்லா பிள்ளையும் 6 மாசம் தான் உதைக்கும்னு ஆயாக்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனா இது 4 மாசத்துலயே உதைக்குதுங்க.
அடே ஆமா, கழுத மாதிரி உதைக்குதே.
அம்மா, மாணிக்கம் பையன் இப்ப எல்லாம் நேரத்துக்கு முன்னாலேயே சாப்பிட்றானா? கைய கழுவிட்டேன்னு சொன்னா எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் பிச்சை. என் புருஷனுக்கு என் கையால ஒரு பிடி சாதம் கூட போட முடியாத பாவி ஆயிட்டேன்.
வைரம், இந்த இதை கட்டு. எனக்கு உடம்புக்கு சரியில்லைன்னா கூட பார்க்க வர மாட்டியா? பாக்குறேன்.
இப்ப மட்டும் வந்துருவாரா?
இந்த பாரு வைரம், எனக்கு ஒண்ணுன்னா அவனால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனாலதான் மஞ்சிக்கால முட்டி கை ஒடிஞ்சு போச்சுன்னு சும்மா டூப் அடிக்க சொன்னேன். அதையும் பயன் நம்பிட்டான். என்ன பார்க்க வரேன்னு சொல்லி விட்டுருக்கான்.
அவர் வந்ததும் கேட்டு சொல்றியா? தங்கம் எத்தனை மாசம், என்ன புள்ள எதிர்பார்க்கிறா, என்ன பேரு வைக்க போறா, எப்படி வளர்க்க போறான்னு.
பிறக்க போற பிள்ளைக்கு எங்க கல்யாணம் பேசி முடிச்சிருக்கிறா அதையும் கேட்டு சொல்லவா?
சொல்லு.
இந்த பாரு வைரம், அவன் வந்ததும் நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு ஆமான் சாமி போடு. அவன்கிட்ட இருந்தே உண்மையை வரவழைக்கிறேன். ஐயோ பையன் வர்றான். ரெண்டு எலும்புல ஒண்ணும் அடிஞ்சு போச்சு வைரம்.
பிச்சை,
அடே மாணிக்கம், உள்ள வா.
ஒண்ணு இல்ல, நான் உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன். வரேன்,
இல்லப்பா, என்னமா அந்நிய வீட்டுல சொல்லிட்டு போற மாதிரி போற, உள்ள வா.
நீங்க வா.
அட என்னப்பா,
ஏண்டா அந்த மஞ்சி காலை தான் முரட்டு காளைன்னு தெரியுமே, ஏண்டா அதுகிட்ட போய் கைய ஒடிச்சுக்கிட்ட?
டேய், நீ மட்டும் தினம் இந்த வீட்டுக்கு வரேன்னு சொல்லு, என் கை என்ன ஒவ்வொரு அங்கமா நான் ஒடிச்சுக்கிறேன்.
என்னடா ஆச்சு? ஏண்டா அப்படி பண்ண?
பொங்கல் நெருங்குதுன்னு மாட்டு கொம்புக்கு வர்ணம் பூசலாம்னு கிட்ட போனேன், அது உதைச்சிருச்சு.
நீ என்ன பண்ண?
திருப்பி உதைச்சேன், புரிச்சு தொலைஞ்சு போச்சு.
வர்ணம் பூசிட்டியா?
இருந்தாலும் அடிச்சுட்டேன்.
எப்படி?
இந்த மாட்டு வால்ல வர்ணத்தை தொட்டு அந்த மாட்டு கொம்புக்கு அடிச்சேன், அந்த மாட்டு வால்ல வர்ணத்தை தொட்டு இந்த மாட்டு கொம்புக்கு அடிச்சேன்.
வீட்டுக்கெல்லாம் வெள்ளை அடிச்சிட்டியா?
பக்கத்து வீட்டு பிள்ளைங்க அடிக்க விட்டா தானே, ஏணி மேல ஏறுனா போதும் குரங்கு குரங்குன்னு ஒரே தொல்லை.
பிள்ளைங்கன்னா அப்படித்தான் இருக்கும். இது ஒரு தொல்லையா?
அதுல என்ன சந்தேகம் இல்ல வைரம்?
ஆமா ஆமா, மொத்தத்துல பிள்ளைங்கனாலே தொல்லதான்.
பிள்ளைங்கிட்ட என்ன கிழிக்கிறியா? பிள்ளைங்களை ஏதாவது சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
தொட்டில் கட்டியாச்சு. எனக்குப்பா கோவப்படாத.
நடந்ததை சொன்னா என்ன கோபம்? அடுத்த வீட்டுக்காருக்கு முத முதலா பிறந்திருக்க ஒரு அடம் பிடிவாதம்.
எங்கேயோ போறா, எங்கேயோ போறா.
எங்கேயும் போகல, இங்கேதான் நிக்குது. நீ சொல்லுமா.
அந்த 10 வயசு அடம், நானும் என் தம்பியும் சேர்ந்து என் தங்கச்சிக்கு வளகாப்பு நடத்த போறோம், நீங்களும் உங்க வீட்டு பாப்பாவை கூட்டிக்கிட்டு விருந்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போச்சு. இந்த வீட்டுல பாப்பா பிறக்கிற அன்னைக்கு பாத்துக்கலாம் போங்கடான்னு விரட்டி அடிச்சுட்டேன். இது தொல்லை இல்லாம வேற என்ன?
இந்த வீட்டுல பாப்பா பிறந்த அன்னைக்கு பாக்குறாளாமா? பிச்சை, இன்னும் 4 மாசத்துல முத்து பிள்ளை உன்னை பெத்துக்கிட்டு நானே விருந்துக்கு வர்றேன்னு போய் சொல்லு.
ஆறா வைரா ஆறு.
வைரம் 6 இல்லடா, தங்கம் 6 6 6.
என்ன இந்த பையன் ஹோட்டல்ல வேலைக்கு சேர போறானா?